இதை விட்றா, விட்டுறா விட்டுடா.
அது
வா, இது இருக்காது இருக்குது.
ஆ,
எதில் ஊத்தாங்க குடி. வெள்ளி கிண்ணத்துல கொடுக்குறேன், குடிக்க வேண்டியதானே. நண்டு சுத்தம் பண்ணினேன், நண்டும் சுத்தம் பண்ணினேன், ருத்ராவையும் சுத்தம் பண்ணேன். கக்கா போயிட்டான். வாங்க சிவக்கனி அக்கா, காஃபி நல்லா இருக்காது பரவாயில்லையாங்க. நான் சொன்னேன், என்ன எப்படி சொல்லிட்டீங்க சிஸ்டர், கோவப்பட போகிறாங்க. ஏன் கோவமெல்லாம் இங்கே ஒரு பொருட்டே ஆகாது சிஸ்டர். நான் என் கோவம் யாரு தான் பெருசாக எடுத்துக்குவான்னு தெரியலையே. நான் உம்மா சொல்லிக்கு பிரயோஜனம் இருக்க மாட்டேது. முருகேஷ் தோழர், அந்த விஷயம் என்னாச்சு தோழர்? ராஜா அண்ணா என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உண்மையை சொன்னேன். ஏங்க என்னங்க இது அநியாயமா இருக்கு? கட்டின புருஷன் வேற இப்படி சத்தம் போட்டு சொல்றீங்க. ம் ம் அப்புறம் என்ன குசு குசுன்னா சொல்ல முடியும் பேர? ஸ்ரீராம் வணக்கம் ஸ்ரீராம். ம் காலையிலேருந்து தண்ணியா இறங்குது, என்னன்னு தெரியல.
அம்மா, அவன் தெரியாம எடுத்து இதுல ஊத்தி குடிச்சுட்டே இருக்கேன்.
குடி குடி குடி, நல்லா குடி. இருங்க, ஒரு இடத்துல ஒரு பொசிஷன்ல லேண்ட் ஆகிடுது. துரையா பார்த்தீங்களா, சொகுசா படுத்தாச்சு. ஐயா என்ன சத்தம் கேட்குது? மோட்டர் ஃபுல் ஆயிடுச்சா? பேசிக்கலாங்க நண்பரே. என்ன சாப்பாடு சிவக்கனேக்கா? அப்படியா? ஓகே ஃப்ரெண்ட். அது ஸ்டார். ஐயா இருங்க, மோட்டர் ஆஃப் பண்ணுங்க. அது ஸ்டார். நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் அக்கா. செவன்த் ஸ்டாண்டர்ட்னு ஒரு ஸ்கூலாமா? சரி சரி, அந்த ஐடியா கவனிச்சுங்க ஸ்டார். ஏண்டா
குளிக்கிறதே ஜாலி,
அப்புறமா குளிக்கலாம்.
குளிச்சாலே ஜாலி.
இன்னைக்கு இட்லி சாம்பார் என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாம்பார் வடை.
இட்லி சாம்பார் படி.
ஆமாம், எட்டரை மணி வரைக்கும் ஒரு வேலையும் பார்க்கல. அதுக்கப்புறம் வேலை பார்க்க போனால் இங்கே ஒரு வேலையும் ஆகலை. இங்கும் அதே தான் அக்கா. ஒரு காலத்தில் எங்கள் பாட்டிமாலாம் எங்கள் தாத்தாவை எவ்வளோ அன்பாக மரியாதையாக கூப்பிடுவாங்க தெரியுமாங்க? அதான் ஐடியிலே வருது, வேல் முருகா முருகா பார்க்குறோமே நாங்கள் தான். Happy
அட்ரு முத்தா
have a nice day.
என் மூஞ்சி மட்டும் தான் தெரியுது.
இல்லைப்பா, அது ட்ரெண்டிங்குங்க. வீட்டுக்காரெல்லாம் வாடா போடான்னு கூப்பிட்ற அளவுக்கு ட்ரெண்டிங்.
அம்மா, என் மூஞ்சி மட்டும் தான் தெரியுது.
யோ வாயா போயா வாடா போடா அப்படி அப்படிங்களாங்க நண்பரே. அப்படி ஆகிப்போச்சு. ஆமாங்க நண்பரே. கேட்க அந்த வீடு கட்ட ரெண்டரை லட்ச ரூபா ஆகுமா? பில்லர் போட்டு தான் பண்ணணுமா? அவங்க வீடு சைடுலேயும் பின்னாடியும் குளம் இருக்கிறதால காற்றுல சும்மா செவுரு கலப்பி சீட்டு போட்டால் வெயிட்டு தாங்காதான், சாய்ச்சி விட்ருமா,
காய்ச்சி விட்டுரும்.
நிற்காதான். பில்லர் போட்டு செவுரு கலப்பி ஏழு அடிக்கு அதுக்கப்புறம் ஷீட்டு போட்டால் தான் தாங்குமா நிற்குமா. ஒரே ஓப்பனாக இருக்கிறதால.
அதனால் ரெண்டரை லட்சம் ஆகுன்ட்டாரு. அப்புறம் என்ன சொன்னார் இன்ஜினியரு, எல்லா வீட்டுக்கும் கட்டாயமாக கூரை வீடு காலி பண்ணிவிட்டு மாடி வீடு ஆக்குற திட்டம் வந்துருச்சு, அதுக்கான முயற்சியை பண்ண சொல்லுங்க அப்படின்ட்டாரு. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு, ஏன் அவர் பேர் என்ன, யாரையும் இப்போ பார்க்குறேன் நீங்கள் காவல் வருமே கவுன்சிலரா?
அவர் பேர் ராமன்.
வாயை திறக்காது, இது நான் கேட்குற கேள்விக்கே பதில் சொல்லாது. ஐயோவா, ஆமாம் ஆமாம், எங்கள் தோழர் உங்கள் முகம் எப்படியாச்சு? ஆமாம், ரெண்டரை லட்சத்துக்கு சேர்மேனை போய் பார்த்து சே சேர்மேன் மூலமாக இவங்க இவங்க மூவ் பண்ணி அவங்க அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போய் இவங்க மூவ் பண்ணலான்னு இருக்காங்க.
சேர்மன் சேர்மன்.
சேர்மேனை போய் பார்த்து என்னன்னு பேசி மோடி வீடு திட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணலான்னு இருக்காங்க. ஆனால் அது வரைக்கும் அப்படியே விட்டுற முடியாது. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, எங்கள் திண்ணைக்கு முன்னாடி இடிச்சிட்டு அதுலேருந்து கேட்டு வரைக்கும் உள்ள இடத்துல சும்மா நீங்கள் தரையும் கொட்டாகவும் போட்டு கொடுங்க, செவுரு வச்சு தரை போட்டு கொட்டா மாதிரி போட்டு கொடுத்தா கூட ஓகே தான் அப்படிங்குது. ரெண்டரை லட்சம் சொன்னீங்களே நண்பர், அதான் அப்படி. அதுக்கே ஷாக் ஆகிடுங்க. ரெண்டரை லட்சம் எங்கே போகிறது? இப்போதைக்கு எவ்வளோ சேர்ந்துருக்கு தெரியுமா? பன்னெண்டாயிரத்தி இரநூறுபா சேர்ந்துருக்கு. அதுவும் எப்படி சொல்கிறது, தோசை தக்காளி சட்னிங்க. என்னங்க சாப்பாட்டுக்கு போயிட்டீங்க? என்ன சாப்பாடு தோழரா? ரெண்டரை லட்சம் சொன்னீங்களே அதான். வாங்க ஸ்மார்ட் அன்பு, வணக்கம் அன்பு, எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சண்டேங்க. அதனால் அந்த பொண்ணு எனக்கு அவ்வளோ செலவு இழுத்து விட வேண்டாம், நீ எல்லாட்டையும் கேட்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, பார்த்துக்கலாம், அந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் இழுத்து பண்ணி கீற்று போட்டு கீற்று போட்டு செவுரு வச்சு தரை மட்டும் போட்டு கொடுங்க போதும் அப்படின்னு. அப்படி பார்த்தா கூட அதுக்கு எவ்வளோ வரும்? ஒரு எழுபது ரூபா வருமா? ஒரு எழுபது.